பெருந்தன்மையான குணத்தினாலேயே நிறைய விஷயங்களை செய்ய துணியாமல் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். சரி, தடுமாற்றம் நீங்கணும். தடுமாற்றம் நீங்கினா போதுமா? வறுமை நீங்கணும், செல்வம் வரணும். இந்த தெய்வத்தை நான் பார்த்த என் வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டது.
Yellowtunes.net.
நீங்க எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்க மனசுல இந்த சுவாமியை நான் தினமும் வணங்குனேன், அவர் படத்தை நான் பாக்கெட்ல வச்சிருக்கேன், எங்க போனாலும் அவர் என்னை காப்பாத்துவார் அப்படின்ற ஒரு ஆழமான நம்பிக்கை துலாம் ராசிக்காரர்கள்ட்ட இருக்கும். வந்துரும் நம்ம சொல்ற தெய்வத்தை வழிபாடு பண்ண.
எந்த தெய்வங்க சார்? ரொம்ப சஸ்பென்ஸாவே கொண்டு போறீங்க.
துலாம் ராசி இவர்கள்
என்ன தெய்வம்னு சொல்லிருங்க சார்.
Yellowtunes.net.
வீட்டில் வைத்து வழிபாடு செய்து வர வர சகல நன்மைகளும் இவர்களுக்கு கிடைக்கும்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. குரு வாழ்க, குருவே துணை.
ஒவ்வொருவருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் வந்து இருக்கணும். ஆனா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னா எந்தெந்த ராசிக்கு என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம், அது மட்டும் இல்லாம அவங்களுடைய படத்தை வந்து கூட வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அதுக்கான காரணத்தையும் என்னென்ன படத்தை என்னென்ன ராசிக்காரருக்கு வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி எங்களுக்கு விளக்கமா சொல்லுங்க.
வணக்கம். அதாவது எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட சில பேரோட நம்ம இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு மன சந்தோஷம் வர்றதுக்கு காரணம் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அந்த உறவுக்காரங்க. நம்ம வளரணும், நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்தபடிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் 12 ராசிக்காரர்களுக்குமே குலதெய்வம் இருக்குது. அதுக்கப்புறம் அவர்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி போகிறது, அந்த தெய்வம் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு போகிறது. குலதெய்வங்கிறது விரும்பாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அப்போ நம்ம விரும்புறது நம்மளை வழிநடத்துறதை தாண்டி நமக்கு அனுகூலம் பண்ணக்கூடியவர்னு ஒருத்தர் இருப்பார்ல, நமக்கு அனுகூல தெய்வம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையும் 12 ராசிகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்கள் மனசுல சந்தோஷமும் உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் சித்தர்கள் தான் நிறைய மூல நூல்களில் அந்த 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் ஜோதிட பாவகத்தில் 12 பாவகத்தில் 5ஆம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த 5ஆம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அதை பிடித்து அந்த தேவதை உங்களை பிடித்து வழிபாடு செய்ய வாழ்வில் அனைத்து 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
சார், துலாம் ராசிக்காரர்கள் வந்து நிறைய காரியங்கள்ல வந்து ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைப்பாங்க, ஆனால் தடைப்பட்டுரும். அந்த மாதிரி நிறைய தடைகள் தாண்டி தாண்டி வந்து நிறையா பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாத்துலேயுமே வெற்றி பெறதுக்காக வீட்டில் எந்த தெய்வத்தை வந்து வழிபட்டால் நல்லாயிருக்கும் சார்?
அருமையான கேள்வி. அதாவது தடைபடும்னு சொன்னீங்க பாத்தீங்களா? ஏன் தடை வருது தெரியுங்களா? சனீஸ்வர பகவான் இவர்களது ராசியில உச்சமடைகிறார். எதுலையுமே ஒரு நீதி நேர்மை அளவு சரி. தராசுனா என்னங்க? என் பக்கமும் சரியா இருக்கணும், உங்க பக்கமும் சரியா இருக்கணும்.
அளவு
இதுல ஒரு பக்கம் கூட இருந்தாலும் ஒருத்தருக்கு நஷ்டம், ஒருத்தருக்கு ஆதாயம். அப்ப பிரச்சனையை வந்து சமமா கையாளணும், யாருக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாதுங்கிற பெருந்தன்மையான குணத்தினாலேயே நிறைய விஷயங்களை செய்ய துணியாமல் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அந்த தடுமாற்றம் அவர்களிடத்துல இருக்கும். சரி, தடுமாற்றம் நீங்கணும். தடுமாற்றம் நீங்கினா போதுமா? வறுமை நீங்கணும், செல்வம் வரணும். இந்த தெய்வத்தை நான் பார்த்தேன், என் வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டது. இந்த சுவாமி படத்தை நான் தினமும் ஆராதித்தேன், இந்த சுவாமியை நான் தினமும் வணங்கினேன், அவர் படத்தை நான் பாக்கெட்ல வச்சிருக்கேன், எங்க போனாலும் அவர் என்னை காப்பாற்றுவார் அப்படின்ற ஒரு ஆழமான நம்பிக்கை துலாம் ராசிக்காரர்கள்ட்ட இருக்கும். வந்துரும் நம்ம சொல்ற தெய்வத்தை வழிபாடு பண்ணுனா. ஏன்னா ஞானிகள் சொன்னது.
எந்த தெய்வங்க சார்? ரொம்ப சஸ்பென்ஸாகவே கொண்டு போறீங்க, என்ன தெய்வம்னு சொல்லிடுங்க சார்.
துலாம் ராசி இவர்கள், துலாம் ராசி இவர்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால இவங்களுக்கு இயற்கையிலேயே மகாலட்சுமியை பிடிக்கும், ஊரறிந்த உண்மை. ஆனாலும் அனுகூலம் பண்ணக்கூடிய தெய்வம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி துலாம் ராசிக்கு அப்படின்னு சொல்றது கும்பமா வருது. அந்த கும்பத்திற்கு ஆதிக்க கிரகம் சனீஸ்வர பகவான். துலாமும் ஒரு காற்று ராசி, கும்பமும் காற்று ராசி. வாயு புத்திரனான ஆஞ்சநேய பெருமானை துலாம் ராசிக்காரர்கள் வழிபாடு பண்ணணும். ராமர் சீதை பிராட்டியோடு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் படத்தை வீட்டில் வைத்து வழிபாடு செய்து வர வர சகல நன்மைகளும் அவர்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பு இருப்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை சனிக்கிழமைகள் சென்று வழிபாடு பண்ணினாலும் நல்லா இருக்கும். நிறைய இவர்களுடைய வெற்றிக்கு ஆஞ்சநேயர் துணை இருப்பார்.
Okay sir. Sir, தடைகள் எல்லாமே நீங்கி எல்லாத்துலேயும் வெற்றி பெறணும் அப்படின்னா துலாம் ராசிக்காரர்கள் வந்து ராமர் சீதை பிராட்டி கூட இருக்கிற ஆஞ்சநேயர் ஃபோட்டோவை வந்து வழிபட்டோம் அப்படின்னா நல்ல காரியங்களில் வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொன்னீங்க சார்.
சர்வ நிச்சயமா.
ரொம்ப ரொம்ப thanks sir.